ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். மகா வந்து செம்ம கடுப்பில் இருக்காங்க. அர்ச்சனா இங்கே பாரு, உனக்கு உண்மையிலே 25% ஷேர் வேணும்னா நீ சீதாவோட திட்டத்தை என்ன ஏதுங்கிறத முதல்ல வந்து கண்டுபிடி அப்படின்னோடனே, எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னோடனே, அவங்க கோவிலுக்கு தானே போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பிச்சைக்காரங்க வேஷம் போட்டுட்டு போய் வந்து எப்படியாவது சீதாவை ஃபாலோ பண்ணி எப்படியாவது என்ன விஷயம் அப்படின்னு கண்டுபிடிங்க. கோயிலில் இருக்கிறப்ப பின்னாடியே ஃபாலோ பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மாறு வேஷத்தில் போங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அர்ச்சனா வந்து எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னோடனே, கூட சுபாஷையும் சேர்த்து அழைச்சிட்டு போ அப்படின்ட்டு வந்து நான்சி மேற்கொண்டு வந்து சொல்லிவிட்டதுனால வந்து எங்களை பார்த்தா உனக்கு என்ன இளிச்சவன் மாதிரி தெரியுதா அப்படின்னோடனே, நீ சொன்னால் எது வேணாலும் நான் பண்ணணுமா அப்படின்னோடனே, உங்களுக்கு ஷேர் வேணும்னா பண்ணுங்க அப்படின்னோடனே, பண்ணுறேன் பண்ணுறேன் அப்படின்னு சுபாஷ் மண்டையை ஆட்டினதுக்கப்புறமேட்டுக்கு அர்ச்சனா வந்து கண்ணாடி பின்னாடி போய் மேக்கப் போட்டுக்கிட்டு சுபாஷும் வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து கண்ணாடியை பார்த்துட்டு பெருமையாக இருக்காங்க. ஏங்க அச்சு அசலாக இப்படி இப்படி பிச்சை எடுக்கிற மாதிரியே வந்து இருக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நல்ல விஷயந்தான், ஆனாலும் இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவராக இல்லையா அப்படின்னு சுபாஷ் கேட்டோன்னே, ஏங்க நமக்கு இதுவாக கெட்டப்பாக முக்கியம், 25% ஷேர் தான் முக்கியமா, முதல்ல வந்து இவகிட்டேருந்து பிடுங்கிட்டு இவளை வந்து இங்கே நான்சியை வந்து லண்டனுக்கு அடித்து துரத்துறது தான் நம்ம வந்து மொத்த சொத்தையும் கைப்பற்றுறது தான் நம்மளோட டார்கெட், அதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் செய்ய தான் படும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கெட்டப் மாற்றிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மகா வந்து டக்குன்னு பார்க்குறாங்க, அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன இது கெட்டப்பு அப்படின்னு சொன்னால், கெட்டப் சூப்பராக இருக்கா அப்படின்னா, ஆ சூப்பராக இருக்குது, போங்க போங்க போய் வந்து சேதுராமனும் சீதாவும் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னோன்னே, பாரு வெறும் 25% ஷேருக்காக வந்து பேய் மாதிரி பறக்கிறாளுங்க, இதுங்க வந்து எந்த கெட்டப் போட சொன்னாலும் போடுவாளுங்க போல், இதுங்களெல்லாம் திருந்தவே திருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு மகா உள்ளே போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து இவங்க கெட்டப் மாற்றிக்கிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணலான்ட்டு மியூசிக்லாம் பேக்ரவுண்டில் போட்டுட்ருக்காங்க. சீதா வந்து சாப்பாடு வந்து எல்லாருக்கும் ரெடி பண்ணிட்டு வந்து கேரியரோட வந்து காரில் கிளம்பி போயிடுறாங்க. அவசரத்துக்கு கார் எடுத்துகிட்டு இந்த கெட்டப்பில் போனால் சரியாக வராது அப்படின்ட்டு ராமோட பைக்கு வந்து போலீஸ்னு எழுதியிருக்கிறதுல புல்லட்டை எடுத்துகிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து இதே கெட்டப்லேயே ஃபாலோ பண்ணி வந்துட்டுருக்காங்க. பைக்கில் வந்துட்டு இருக்கப்போ வந்து நம்ம மூணு பசங்க சில்வண்டுங்களும் வந்து ஐயோ யாரோ வந்து பிச்சைக்காரங்க வந்து நம்ம ராமனை பைக்கை துரத்திட்டு போகிறாங்க, முதல்ல வந்து போய் அவங்கள பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் வந்து ஒரு சிக்னலில் வந்து பைக்கை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. இவங்க வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் வந்து மரத்தோரமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. சீதா வந்து உள்ள கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பிரசாதம்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லோரும் டெய்லர்ஸ் எல்லோரும் வந்து. அந்த சமயத்தில் இவங்களுக்கும் வந்து கெட்டப்பில் இந்த கெட்டப்பில் இருக்கறனால சாப்பாடு வந்து தட்டில் கொடுத்துட்டு போயிடுறாங்க. பாத்தியா நம்மளை பார்த்தா இலக்காரமாக தெரியுது, பிச்சை போட்டுட்டு போகிறா அப்படின்னா சுபாஷ் வந்து சொல்கிறப்ப, ஆமாம் இந்த கெட்டப்பில் இருந்தால் அவங்க உதவி செய்ய தான் செய்வாங்க, உனக்கு என்ன வலிக்குது, பேசாமல் சாப்பிடு அப்படின்னோடனே, சாப்பாடு நல்லா தான் இருக்குல்ல அப்படின்னு சுபாஷ் சொன்னோன்னே, ஏங்க இந்த கேரக்டராகவே மாறிட்டீங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னப்ப பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. ஆட்டோவில் கரெக்டாக வந்து நிப்பாட்டுறாங்க.
நின்ன வேகத்துக்கு வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் அண்ணன் எவ்வளோ பெரிய போலீஸ் ஆஃபீஸர் தெரியுமா, எங்கள் அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சுன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. ஏ பிரியா சொல்கிறத கேளுன்னு கையை பிடிச்சி சுபாஷ் வந்து இப்படி இழுத்து கூப்பிட்டோன்னா யாரை கையை பிடிச்சி இழுக்கிறேன்ட்டு பலாருன்னு அடிக்கிறாங்க சுபாஷை கன்னத்தில். இந்த பக்கம் வந்து அர்ச்சனா வந்து ஏய் அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவரை போய் அடிக்கிற, கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு நாங்கள் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறப்ப பலாருன்னு அடிக்கிறாங்க. இது எல்லா விஷயத்தையும் ஃபோனில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம நான்சி மகாம்ப வந்து என்ன இதுங்க எங்கே அங்கே போச்சு, இதுங்ககிட்டயும் அடி வாங்குறாங்களே, சரி நல்லா வாங்கட்டும் அப்படின்னு நான்சி வந்து ஃபோனில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய் நான் தாண்டி அர்ச்சனா, இவர் வந்து சுபாஷ் உன் அப்பா அப்படின்னோடனே, அம்மா என்னம்மா கோலம் இது, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைப்பா பரிகாரத்துக்காக உங்கள் 3 பேருக்காக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் ஒரு இதுன்னு நான் ஏம்மா அசிங்கமாக இருக்குமாம்மா, தயவு செஞ்சு இந்த பைக்கை அண்ணன் பைக் இப்படி எடுத்துகிட்டு இந்த கெட்டப்பில் வந்தால் எப்படி, நாங்கள் ஒரு விஷயத்துக்கு வேண்டியிருக்கோம், அது நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் வாசலில் வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஐயா சாமி தர்மம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் அர்ச்சனா வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்க ரொம்ப அழகாக இருக்கு, பேசாமல் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், I love you அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கவர் இந்த பக்கம் கேட்டோன்னே, அடேங்க பையா நான் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னோன்னா, ஐயோ அப்பா பெரிய கோடீஸ்வரன், நீ அந்த பக்கம் உட்காந்து பிச்சை எடுக்கிறேன்னா நான் இந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ தானே விஷயம் அப்படின்னு. ஏங்க பாருங்கள் இந்த கெட்டப் போட்டால் அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்கே இருந்தால் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு கோயிலுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து சீதா வந்து செம்ம பரபரப்பாக வந்து எல்லா வேலையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ராம் அந்த பக்கம் வந்துடுறாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் மகாவோட ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஸ்வீட்டு கொடுத்துட்டு ஒரு செகண்ட் வந்து எல்லாருக்கிட்டையும் ப்ரே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து அர்ச்சனாவும் வந்து உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு 3 சில்வண்டுங்களும் கோயிலுக்குள்ளே இவங்க கூடயே போயிடுது. சரி உள்ளே போனால் வெளில வந்து தானே ஆகணும் அப்படின்னு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க இந்த வாசலில் உட்காந்துட்டு இருக்கவங்க எல்லாம். ராமுக்கு வந்து ரொம்ப நன்றி சேதுராமன் வந்து சொல்கிறாப்புல, எனக்கு கூட வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு தோணலை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்ப, இப்போ அது உங்களுக்கு தோணலைன்னா அது நீங்கள் வந்து நீங்களும் சீதாவும் வந்து ரொம்ப பரபரப்பாக வேலையில் முன்மரமாக இருக்கீங்க, நான் வந்து சும்மா ஃப்ரீயாக இருக்கிறதுனால வந்து எனக்கு இது தோணிருச்சு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்கிறாங்க. அதோட அதிரடி எபிசோட முடிக்கிறாங்க.